இன்றைக்கு மீன் வச்சு ஒரு sarakku curry செய்து காட்டப்படும். இது எல்லாத்தையும் கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி போட்டு தான் விட வேணும். இல்லைண்டா மீன் சட்டிக்குள்ளே போட்டுட்டு கரைச்சால் மீன் கரைஞ்சி போகும். மீன் எல்லாம் வடிவாக வெட்டி கழுவி எடுத்துட்டேன். இனி கறி வைப்போம்.
கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு இந்த வெங்காயத்தையும் போட்டு
தக்காளி பழத்தையும் சேர்த்து கொஞ்சம் உப்பும் தேவைக்கேற்ற மாதிரி போட்டு.
உப்பு, இதோட கரைச்சி வைக்க புளியையும் விடணும். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு புளி விட்டோன்னே அதுக்கு பிறகு மீனை போடுவோம். இனி இந்த கொஞ்ச நேரம் மூடி மீன் ஆவியப்படும். நல்லா கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் இந்த அரைச்சி வைக்க எல்லாம் சேர்த்து அரைச்சதை இதுக்கு கலந்துட்டு விடணும். வந்து மெதுவாக கிண்டி விடணும், எல்லாம் மீன் உடையாமல். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் இதில் பால் விடுவோம், கோகோனட் மில்க். இது மீனுக்கு நெடுக கிண்டக்கூடாது, இப்படி இப்படி கலக்கி விடணும். இதுவும் கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். ஓ, நல்லா கொதிச்சிட்டுது. இனி நல்லா தடித்து வந்துட்டுது. இனி இந்த மீன் குழம்பை நாங்கள் அடுப்பை நிப்பாட்டுவோம். சுவையான மீன் குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. மிகவும் சுவையாக இருக்கும், காரம் குறைவாக இருக்கும். எல்லோரும் சாப்பிடலாம் விரும்பி.